ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தக் நாலே பொருளை வச்சு தக்காளி சட்னி செய்ய போகிறோம். என்ன பொருள்னால், ஒரு மூடி தேங்காய், ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரே ஒரு தக்காளி, நாலு வரமிளகா. காரத்துக்கு தக் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போது வதக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது அந்த தேங்காயை போட்டு வறுத்து வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வதக்கலாம். வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா கலர் மாறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கலர் மாறினோடனே இதை எடுத்துக்கலாம் தேங்காயை. அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். லைட்டாக கலர் மாறட்டும். கலர் மாறினோடனே எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காயை எடுத்துக்கலாம். தேங்காயை எடுத்துகிட்டு பார்க்கலாம். தேங்காயை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தேங்காய் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைட்டாக வதக்கியாச்சு. வதக்கி கலர் மாறினோடனே தேங்காய் எடுத்துக்கணும். இப்போ அந்த எடுத்த அடுப்புலையே அதே எண்ணெய் இருக்குது. அதில் சின்ன வெங்காயம், இந்த நாலு வரமிளகா, அந்த ஒரு தக்காளி அதையும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்க வேணாம். லைட்டாக வதங்கினா போதும். இந்தா வதங்கிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒன்று ரெண்டாக வதங்கினா போதும். நல்லா வதங்கணும்னா தேவையில்லை, சும்மா லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கிடுச்சு, போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பாதி அளவு வதங்கினா போதும். நல்லா வதங்கணும்னா அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக பாதி அளவு வதங்கினா மட்டும் போதும். இப்போ ஆற வச்சுட்டு வந்துடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு தேங்காயை ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக ஒன்று ரெண்டாக ஒரு சுற்று சுற்றி இருக்கோம் மிக்சியில். இப்போ வந்து இதெல்லாம் அள்ளி அதில் வச்சுக்கலாம். இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னிக்கு சட்னிக்கு எந்த அளவுக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் மிக்சியில் அள்ளி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இந்த சட்னி வதக்கணும்ல, அதில் இருக்க தண்ணியை லைட்டாக இது பண்ணி விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு நல்லா சட்னி எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டு தாளிச்சிருவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிண்ணத்தில் கொட்டியாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ச அடுப்பில் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் தாளிச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பை அப்படியே சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த சட்னி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.